அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று சாலிவாகன சகாப்தம் 1946, கலியப்தம் 5125, பசலி 1434, கொல்லம் ஆண்டு 1199, குரோதி வருஷம், தக்ஷணாயனம், கிரீஷ்மருது, ஆடி மாதம் 8ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 24 ஜூலை 2024. தேய்பிறை திருதியை பகல் மணி 11 வரைக்கும் இருக்கு, அதன் பின் சதுர்த்தி. சதயம் நட்சத்திரம் இரவு மணி 10:17 வரைக்கும் இருக்கு, அதன் பின் பூரட்டாதி. சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். சௌபாக்கிய நாம யோகம், பத்ரை கிரணம். இன்றைக்கு தேய்பிறை சதுர்த்தி, அதாவது சங்கடஹர சதுர்த்தி. தியாஜ்யம் நாழிகை 31, அகசு நாழிகை 31:17, தியாஜ்யம் நாழிகை 1:12. இன்றைய சார்ந்த திதி ஆடி மாதம் தேய்பிறை சதுர்த்தி. நேத்திரம் 2, ஜீவன் 1. கடகலக்ன இருப்பு நாழிகை 4:07. சூரிய உதயம் சென்னை சூரிய உதயம் காலை 5:51. இன்றைய ராகுகாலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷப ராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில சூரியன், வக்ரமியில் புதன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சந்திரன் மற்றும் வக்ரமியில் சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, ஆதிபத்தியம் என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம்.
மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துட்டோம் அப்படின்னா சுப விரய செலவுகள் உண்டாகும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் ரொம்ப நல்ல தகவல்களா வந்து சேரும். அனைத்து வகையிலும் நன்மைகள் நடைபெறும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் மாறும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இன்றைய நாளில் அமைஞ்சிருக்கு. கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதிலிருந்து நம்மளால சுலபமாக வெளியில வர முடியும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். பொருளாதாரம் மேம்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். பல வகையிலும் நன்மைகள் உண்டாகும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா நடைபெறும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டாகும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிக முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகப் பெறுவீர்கள். அதாவது ஒரு விஷயத்தை எடுத்தீங்கன்னா அந்த விஷயத்தை ரொம்ப அழகா அற்புதமா ஸ்திரமா பார்த்து நீங்க முடிவெடுக்கக்கூடிய ஒரு நேரம் நமக்கு போய்கிட்டு இருக்குது. எல்லா வகையான நன்மைகளும் இன்று நடைபெறும். பொதுவா இன்றைய நாளை நம்ம எடுத்தோம்னா மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் கவலை ஆகியவை விலகப் பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
கர்க்கடக ராசி அன்பர்களே, ராசிநாதன் சந்திர பகவான் அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல சனியுடன் இணைந்து பயணம் செய்து கொண்டிருக்கிறார். கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நேரம். எந்த ஒரு விஷயத்தினாலும் கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டிய நாள். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். வரவுக்கு குறைவு இருக்காது, ஆனால் புதிய முதலீடுகள் செய்யும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்து செய்யணும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட கவனமாக பார்த்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முதலீடுகள் செய்யும் போது நீண்ட ஆலோசனை என்பது அவசியம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமத்துல பயணம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், குழப்பம் ஆகியவை விலகப் பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு நிறைவா அற்புதமா நடக்கலாம். அது மாதிரி நீண்ட காலமா மனதை உறுத்தி கொண்டிருந்த ஒரு விஷயத்திற்கு இன்று நல்லபடியா விடை கிடைக்கும். பொதுவா இன்றைய நாளை எழுதணும்னா மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை எடுத்தோம்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்க பெறுவீர்கள். சில பேருக்கு ஞாபக மறதி உண்டாகலாம், அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ராசிநாதன் புத பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு யோகங்களை அள்ளித்தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதுவும் நட்சத்திரநாதன் சூரியனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு யோகங்களை ஒரு நல்ல மாற்றங்களை அள்ளித்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு.
துளாராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட நடந்துக்கணும். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பயன்படுத்தணும். முயற்சிகளில் ஈடுபடும் போதெல்லாம் கொஞ்சம் முன் திட்டமிடல் அவசியம். சில நேரங்களில் தேவையில்லாத படபடப்பு, அவசரம் அதெல்லாம் உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இன்றைய நாளை நீங்கள் கடக்க வேண்டியது அவசியம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை எடுத்துனோம் அப்படின்னா மனசுக்குள்ள வீண் பயம், குழப்பம் ஆகியவை உண்டாகலாம். தீர ஆலோசனை பண்ணி முடிவெடுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகலாம். பயணங்கள் செல்ல வேண்டியிருக்கலாம். இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகம் சீராக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். விருச்சிக ராசி அன்பர்களே, வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பல வகையிலும் நன்மைகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். எந்த காரியமும் உங்களுக்கு அனுகூலமாக நடந்து முடியும். குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா விஷயங்களும் நன்மைகளே தரக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். ஒரு புது கோர்ஸ் ஜாயின் பண்ணணும், இல்லை நம்ம ஹையர் ஸ்டடீஸ் நல்லபடியாக போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்க பெறுவீர்கள். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். முழு மனசோட எந்த ஒரு காரியத்தையும் செய்வீங்க, வெற்றி பெறுவீங்க. அற்புதமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் நீங்கும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மன யோகம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். மூன்றாம் மனிதர்களால் குடும்பத்தில் இருந்து வந்த இடைஞ்சல்கள் சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கும். பொதுவாக இன்றைய நாள் எடுக்கணும்னா உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம் குழப்பம் ஆகியவை விலகும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் நீலம். கும்பராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். பெண்களால் அனுகூலம் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அனைத்து வகையிலும் அனுகூலங்கள் கிடைக்கும்னு நாம நம்பலாம். அது மாதிரி தொழில் உத்தியோகத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் பண்றது, புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி செய்யறது, அது எல்லாமே பொதுவாக இன்றைய நாள் உங்க உத்தியோகம் சம்பந்தமா தொழில் சம்பந்தமா நல்ல முடிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வீண் பயம் குழப்பம் ஆகியவை நீங்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் அதிர்ஷ்ட பலன்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஏற்றங்கள் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள்ல இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். சில பேருக்கு விசா சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு சரியாகும். எல்லா வகையிலும் நன்மைகளே ஏற்படும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சுபகாரியங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள்.
இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசிபலன் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் Perungulam Ramakrishnan. உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய கோவிலுக்கு தேவ பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் நீங்கள் கால் பண்ணும்போது என்னால் எடுக்க முடியலனாலோ, இல்லை not ரீச்சபிள் இருந்து, இல்லை சுவிட்ச் ஆஃப்ல இருந்தாலோ வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். அதுதான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். ஜாதகம் பார்ப்பதற்கு கட்டணம் வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். நம்ம இவ்வளவு அவ்வளவு நிர்ணயம் பண்ணலை, அவங்கவுங்க விருப்பப்படி தான் வாங்கிட்டு இருக்கோம். நம்ம ப்ராசஸ் என்ன அப்படின்னா, முதல்ல ஜாதகம் பார்க்கறதுக்கு முன்னாடி பணம் வாங்க மாட்டோம். ஜாதகம் பார்த்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்கவுங்க விருப்பம் என்னவோ நீங்கள் தாராளமான முறையில் பண்ணிக்கலாம். நன்றி.